இப்போ இருக்கிற விலைவாசிக்கு 250 ரூபா 50 ரூபான்ற மிகவும் குறைஞ்ச காசு தான்.
அங்கே உரைப்பா செய்கிறவங்க இங்கே உரைப்பு இல்லாமல் இருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
உரைப்பில்லாம இருக்கான்றா கொஞ்சம்.
உரைப்பில்லாங்க அப்பா, அவங்க எப்படி உரைப்பு சாப்பிட்றாங்களே.
வணக்கம், நான் உங்க நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், இப்போ போட்டை பார்த்தாலே விளங்கும் உங்களுக்கு. ஒடியல் கூழ் என்ன யாழ்ப்பாணத்து பாரம்பரிய ஒரு உணவு ஒடியல் கூழ்ன்றது.
ஆ முடியாது.
நான் இது வரைக்கும் இந்த வாழ்நாளில் குடிச்சது இல்லை, ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் இன்னும் டேஸ்ட் பண்ணி பார்த்தது இல்லை. அப்போ இப்படி ஒரு என்ன சொல்கிறேன், ஒடியல் கூழை நம்மளோட மட்டக்களப்புக்கு கொண்டு வந்திருக்காரு நம்மளோட தம்பி அண்ணன் தெரியல, தம்பி தான் தம்பி கொண்டு வந்திருக்காரு ஒடியல் கூழை.
தம்பி தம்பியா
உண்மையாக ஒரு புது முயற்சி. ஏன்னா ஒரு புது முயற்சியாளர் நம்ம எப்பயும் பாராட்டணும். என்ன ஒரு அவர் சுய முயற்சியில் ஒரு தொழிலை செய்ய போகிறான்னு அது எல்லாராலையும் முடியாது. அவர் ஒரு பாரிய முயற்சி, அதை நம்ம கட்டாயம் பாராட்டணும். அதுக்காக இல்லை, அப்படி இல்லை, அப்படி சின்னதான் இருந்தாலும் ஒரு என்ன சொல்கிற பெஸ்ட் ஸ்டெப் வைக்கிற கஷ்டம் தானே, எல்லாரும் எடுக்க மாட்டாங்க அப்படி ஒரு முயற்சி.
பாரியல்ல எல்லாம் ஷோ சின்ன. ஆ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஐயா எடுக்க மாட்டேன்.
இப்போ ஒடியல் கூழ்ன்னு சொல்கிற ஒரு பாரம்பரிய உணவு, அதை நம்ம கொண்டு போய் எல்லாரையும் நம்மளோட மட்டக்களப்பு மக்களுக்கு சேர்க்கணும்னு சொல்லி அவர் ஒரு கடையை ஆரம்பிச்சிருக்காரு. சரி, அதை பற்றி தான் நான் சொல்லுங்க.
அது மட்டும் இல்லை, ஒடியல் கூழ் மட்டும் இல்லை, இது வந்து நான் யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு வந்து வேறு வேறு இது பிளானில் ட்ரை பண்ண ஒன்றும் என்ன சொல்ல வேலைக்கு ஆகலை.
ஓ ம்
அதால் இப்போ ஒரு சின்ன ஒரு முயற்சி தான்.
ஆ
இப்போ இது மட்டும் இல்லை, நான் இது வந்து ஃபுல் டைமாக செய்ய போகிறேன், இது ஒரு பார்ட் டைமாக தான்.
பார்ட் டைம் தான்.
மற்ற ஃபுல் டைம் வந்து நான் வந்து இந்த கிராஃப்ட், ஆர்ட், ஸ்கல்ப்சர், பெயிண்டிங் அதில் தான் செய்ய போகிறேன்.
ஆ ஆ
இப்போ ஆனால் பின்னர் டைமில் ஒரு என்ன சொல்ற டைம் பாஸுக்கு ஒரு நாளாந்த வருமானத்துக்கு ஏதாவது ஒரு தொழில் வேணுமே.
அப்போ இடையில விட்டுருவீங்களா அப்படி?
இல்லை இல்லை இல்லை, இது கண்டினியூ நடக்கும்.
ஆ
ஆனால் இது என்னோட ப்ரொஃபஷனல் இல்லை, இது சும்மா பார்ட் டைமாக செய்வோம் எடுத்தது.
இல்லை அப்படின்னு ஒரு பார்ட் டைம். பார்ட் டைம்னா ஒரு ஆரோக்கியமான உணவுன்னு சொல்கிறது இப்போ தற்போதைய சூழ்நிலையில் கொஞ்சம் குறைவு இல்லையா?
ஆரோக்கியம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பேருமே நம்ம இளைஞர்கள் சரி, நம்ம 2K kids அதுலேயும் பெஸ்ட்டான 2K kids என்னன்னா எல்லா பேருமே ஃபாஸ்ட் ஃபுட்டை நோக்கி போகிறாங்க.
ஆ ம் ஆ நோய் போகிறாங்க உண்மை
நாக்குக்கு என்ன இப்போ நஞ்சை போட்டு நாக்கு ருசியாக இருந்தாலும் அதை சாப்பிட்ற அளவுக்கு போயிட்டு நம்மளோட சமூகம்.
போயிட்டு நாள் உண்மை
இப்போ நம்மளோட அம்மம்மாட உங்களோட அம்மா நம்ம அம்மம்மாட அப்பப்பாட அவங்களோட சாப்பாட்டு முறை வேறு, நம்மளோட சாப்பாட்டு முறை வேறு.
ஓ வேறு.
ஆனால் நான் யாழ்ப்பாணத்தில் போய் ஒரு 5 வருஷம் படித்தேன். நான் 5 வருஷம் யூனிவர்சிட்டி முடிச்சு படித்தேன், நான் ஸ்பெஷல் செஞ்சேன்.
ஓ
ஆனால் அவங்களோட அந்த உணவு பழக்க வழக்கங்கள் வந்து ஒரு ஹெல்த்தியானது தான்.
அப்படி என்ன? ஓ
ஹெல்த்தியானது, ஒரு ஆடம்பரமான உணவு இல்லை. அவங்களோட ஆடம்பரம் இருந்தாலும் உணவுல முறையில் வந்து அவங்களோட ஆடம்பரம் நான் பார்த்ததில்லை.
ஆ அப்படி என்ன?
அதனால் வந்து அவங்களோட ஆயுளும் கூட அவங்களோட ஹெல்த்தியான இது அந்த விஷயங்கள் நம்மளோட ஆக்களும் இங்கே விளங்கிக்கொள்ளும்.
ம்
மட்டக்களப்பில் என்ன சொல்கிறது, பாரம்பரியமான உணவுகள் இல்லைன்னு சொல்லலை, ஹெல்த்தியான உணவு இருக்குது.
இருக்கு,
அது கிராமப்புறங்களில் தான் அதை வந்து மக்கள் வந்து அந்த அந்த விஷயங்களை செஞ்சு வந்து சாப்பிட கொண்டீங்க.
செஞ்சு சாப்பிட்றாங்க.
இங்கே டவுன் சிட்டிகள் அதுக்குள்ளே வந்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த வேலைப்பளு காரணமாக ஃபாஸ்ட் ஃபுட்டை நோக்கி தான் வர்றாங்க. வேலை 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 அவசரமாக ஒரு இதாவது போட்டால் சாப்பிடுவாங்க. ஆனால் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 35-40 வயசு தாண்டி போகக்குள்ளேயே ஹார்ட் அட்டாக் வருது, கொலஸ்ட்ரால் வருது, சுகர் வருது.
வருது வருது உண்மைண்ணே.
அப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தா சாப்பாடு உணவு பழக்க வழக்கம் தான் பிரச்சனை.
ஓ
ஸோ இது ஒரு சமூக அக்கறையில் என்ன கூட இந்த
ஆக்ரோஷம் எவ்வளோதான் நம்ம உழைச்சாலும் கூட நம்ம உடம்பு நம்ம பாக்காட்டி இப்போ நம்ம ஒன்றுமே இல்லை இல்லையா?
என்னது செய்யறா?
என்னத்துக்கு உழைச்சோம், என்ன சேர்த்தோம்ன்ற ஒரு கேள்விக்குறி ஒன்று இருக்குது தானே.
அதான் உண்மை.
கிராமம் சார்ந்த பழைய நம்ம பாரம்பரியமான உணவுகளை கொண்டு வரதான் என்ற ஒரு நோக்கம்.
பாரம்பரியங்களை ஊக்குவிக்கிறது நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
அதுக்காக நான் அந்த ஒரு ரீதியில அந்த வந்தேன் நான் உங்களோட கடையை பார்த்துட்டு.
இல்லை, அது சாதாரண வெறுமனே என்ன சொல்ற, யூடியூப்புக்கான கண்டென்ட் மட்டும் இல்லை, உங்களது சமூக அக்கறையோட செய்கிறீங்க.
ஓ இல்லை உண்மை உண்மை. ஓ ஓ
மட்டக்களப்பு பாரம்பரிய உணவுகள் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதையும் அடுத்தடுத்த கட்டங்களில் நான் இதோட சேர்ப்பேன்.
ஓ கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அது மட்டும் இல்லை, இப்போ ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற ஸ்பெஷலான உணவு இப்போ உதாரணமாக யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டா ஸ்பெஷலானது வந்து ஒடியல் கூழ், அது பாரம்பரிய இதில் இன்னும் நிறைய இருக்கிறதால ஸ்பெஷல் வந்து ஒடியல் கூழ்.
ஓ ஓ ஹோட்டலுக்குள்ள. ஓ ஓ
அதே மட்டக்களப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ கண்டி சைட் போனோம்னா அங்கே ஒரு பாரம்பரியமான ஒடியல் இருக்குது.
ஓ அப்போ எல்லா மாவட்டங்களையும் இருக்கிற நிறைய பாரம்பரியமான உணவை நீங்கள் இப்போ இங்கே வந்து சாப்பிடலாம்.
படிப்படியாக ஒரு இதாக கொண்டு வரும் உணவுகளை ஃப்யூச்சரில் சாப்பிட்லாம், ஃப்யூச்சரில் சாப்பிடலாம்.
ஓ அது என்ன உங்களோட கடையில் பேர் என்ன?
தானபானம்,
தானமானம். ஏன் அப்படி வச்சு நீங்கள் ஒரு தானமானம் வந்து தானம் சொல்கிறது சும்மா கொடுக்குறது தானே, ஃப்ரீயாக கொடுக்குறது இல்லை?
தானபானம்ன்றது ஓ அது சும்மா கொடுக்குறதா, ஃப்ரீயாக கொடுக்குறதா.
ஓ ஓ
இப்போ ஒடியல் கூழ்ற ஃபஸ்ட்டு வந்து எப்படி முடியும்னா ஒரு 900 100 ரூபா கிட்ட முடியும்.
ஓ
இதில் போட்ட இன்க்ரீடியன்ஸில் ஃபஸ்ட்டை பார்த்தா நான் வெறும் 250 ரூபாய் தான் கொடுக்கேன்.
ஓ ஓ ஆ ஆ
அது மட்டும் இல்லை, ஒரு கார்ட்டூன் ஷோ பண்ணுவோம் நாங்கள். இப்போ எல்லா பேரும் கொடுப்போம். வந்த ஆட்களுக்கு வந்து முதல்ல கார்ட்டூன் கொடுப்போம்.
ம் ஆ
அந்த கார்ட்டில் 10 பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸு நீங்கள் வாரீங்கன்னு வைங்களேன், நீங்கள் முதலாவது ஒரு கூழை வாங்கிட்டு போயிட்டா ஒரு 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 மார்க் பண்ணி தருவேன்.
ஆ
அதே மாதிரி 9 தரம் நீங்கள் மார்க் பண்ணினா 10வது உங்களுக்கு ஃப்ரீ, அது தானமாக தருவேன்.
அப்படி அதுக்காக தான் அப்படி டைட்டில் வச்சுக்கல.
அதுக்காக தானபானம். அது மட்டும் இல்லை, ஃப்யூச்சரில் வந்து இப்போ என்ன சொல்கிறது, அது வேறு வேறு என்ன சொல்கிறது, ஒரு தானம் கூட நடக்கும் இந்த இடத்துல.
ஆ ஆ ஆ
தானம் எப்படி சொல்கிற, ஒரு ஆளுடைய பிறந்த நாள் சரி, ஒரு ஆளோட இது என்ன சொல்கிறது நல்ல விஷயங்கள் சரி, இந்த இடத்துல ஒரு எல்லா இங்கே வார எல்லா பேருக்குமே ஃப்ரீ அன்றைய நாள்.
ஆ ஆ அப்படி
அப்படியான விஷயங்கள் நடக்க வைக்கிறதுக்காக தான்
அப்போ சமூக அக்கறையோட சேர்ந்து கொண்டு போகிறீங்களா உங்களோட பிஸ்னஸ் என்ன?
கண்டிப்பாக. மற்ற இந்த இடத்துல வந்து யாராவது ஏழைகள் சரி, எனக்கு காசு இல்லை, எனக்கு குடிக்கணும்னு ஆசையாக இருக்கு, ஆனால் காசு இல்லைன்னா தாராளமாக வந்து குடிச்சிட்டு போகலாம், அது பிரச்சனை இல்லை.
ஆ குடிக்கலாம்
ஆனால் அது தெரியும் தானே,
சும்மா அதை வச்சு போட்டு நீங்கள் ரெண்டு மிஸ்ஸஸ் சொன்னப்படா என்ன?
மிஸ்யூஸ் இல்லை தெரியும் தானே ஆளை பார்த்தா உண்மையில என்ன இப்போ சொல்ல ஆறுன்னு பேர் தெரியும் எனக்கு.
ஆ அதான் அதே தான் நமக்கு
அப்படி இல்லை, அப்படியே நாங்கள்லாம் வந்து இங்கே குடிச்சிட்டு போய்யாங்க.
ஆ
ஸோ அப்படியான விஷயம் இது அந்த விஷயங்கள்லாம் இதில் இருக்க மாட்டோடைய தான் தான பானம்.
இருக்கு என்ன? ஒடியல் கூழை கொண்டு வரணுன்ற ஒரு நோக்கம் ஏன் வந்தது? எப்படி ஐடியா வந்தது?
ஒடியல் கூழில் வந்து இப்போ அதில் ஹெல்த் பெனிஃபிட்டை பார்த்தோம்னு சொன்னால் சுகர் பேஷண்ட்டுக்கு தானே அவங்க முக்கியமாக குடிக்கலாம், முதலாவது விஷயம்.
ஆ ஆ
ரெண்டாவது விஷயம் வந்து இந்த உடல் உழைப்பில் வேலை செஞ்சு இந்த மழை காலங்களில் வந்து இந்த தடுமல், காய்ச்சல், இது உடம்பு வலி இருக்குன்னு அவங்க கண்டிப்பாக வந்து குடிக்கலாம்.
ஆ ஆ
ஏன்டா அதில் வந்து இயற்கையான என்ன சொல்கிற பதார்த்தங்கள், என்ன சொல்கிறது இயற்கையான மூலிகை அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இப்போ அதில் கொருக்கா போடுறது, மற்றது பழப்புளி போடுறது, மற்றது கருவா போடுறது, ஏலம் போடுறது, அந்த இயற்கையான உணவு போடுறது தானே.
ஆ
மற்றது கடல் உணவு போடுறது, கடல் உணவு கால்சியம் சத்து கூடாது.
ஆ
அப்போ வேலைப்பளு காரணமாக உடம்புல அந்த களைப்புகள் இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் குடிச்சா தடுமலுக்கு அப்படி குடி இதை வந்து குடிச்சு பாருங்க. முதலாவது நிறைய இன்க்ரீடியன்ட், கிட்டத்தட்ட 26 இன்க்ரீடியன்ஸ் இதில் ஆட் பண்ணிருக்கு.
அப்படி
இடம் வந்து எங்கன்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடியில் தான்.
ஆ
களுவாஞ்சிக்குடி மெயினாக நம்மளோட கோட்ஸுக்கு முன்னுக்கு தான் இருக்குது. கோட்ஸுக்கு ஆப்போசிட் கேட் நம்மளோட கடை தானபானந்திர கேட் தான்.
வாட்ஸ்அப் முன்னுக்கு இருக்கு. ஆ ம்
பஸ் ஸ்டாண்டில் இறங்குனா கூட பக்கத்தில் ஒரு 50 மீட்டர் தான். போலீஸ் ஸ்டேஷன் இந்தியாவில் இருக்குது.
ஆ
இந்தியாவில் கல்முனை போகிறது. அங்கே பார்த்தீங்கன்னா களுவாஞ்சி நீதிமன்றம் இருக்குது.
சரி, அப்போ தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம். பார்ப்போம் இந்த ஒடியல் கூழ் அப்படியே இந்த முன்னுக்கு இருக்கு, காட்டுங்க.
இது வந்து நாங்கள் இது ஒரு பானை இப்போ ரெடி பண்ணது.
ஆ ஆ ஃபுல்லாக வருமானம் ரெடி பண்ணீங்க ஃபுல்லாக.
இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு பானை கொஞ்சம் குறைய ரெடி பண்ணது. இப்போ நாங்கள் ஒரு 1.5 மணி நேரம் இதை ஓப்பன் பண்ணி இது நாங்கள் 2:30க்கெல்லாம் முடிச்சிட்டோம்.
ஆ எத்தனை மணி காய்ச்சல் நீங்கள்? இது காலை 2:30 முடிஞ்சு.
இப்போ ஈவினிங் தான் செய்கிறது.
ஒடியல் கூழ் நாங்கள் பே பண்ணுறோம் வாங்க.
இது இப்போ இருக்குது ஒரு 15-20 பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு 50 பேருக்கு எல்லாமே செய்வோம்.
ஆ ஆ அப்படி.
அதில் 25 பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் முடிஞ்சது. இப்போ கொஞ்சம் முடிஞ்சால் இல்லை நாளைக்கு தான் அடுத்து முன்கூட்டி வாராக்களுக்கு மட்டும்தான்.
அப்போ இது முடிஞ்சா அப்புறம் இப்போ எல்லாம் திருப்பி காய்ச்சுங்களா? நாளைக்கு தான். அப்போ முந்தி வராங்களா தான்.
வெறும் 3, 3:30 4 மணிலேருந்து ஒரு 8 மணி வரைக்கும் இருக்கும்.
ஆ ஆ
அதுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் அடுத்து எப்போ வேணாலும் குடிச்சிக்கலாம்.
அப்படி வெள்ளிக்கிழமை இல்லைண்ணே.
வெள்ளிக்கிழமை இல்லை.
என்னென்ன போட்டிருக்கீங்க உள்ள ரெண்டு கிலோ சோட்டா?
இதில் நண்டு, இறால், கணவாய், மற்றது ஒடியல்மா.
ஆ
அதான் மெயின் இன்க்ரீடியன்ஸு.
ஒடியல்மா.
ஒடியல்மான்றது என்ன, பனங்கிழங்கு பவுடர் ஆக்கி காய வச்சு பவுடர் பண்ணுறது.
ஆ ஓ ஓ ஓ ஓ கண்ட்ரோல் பண்ணுறது ஒடியல்மாண்ணே.
அதான் வந்து இந்த சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து ஒடியல்மான்றது. அது யாழ்ப்பாணம் தான் எடுக்கிறது.
ஆ அங்கே தான் எடுக்கணும் அது.
இங்கே நம்மளாக்கள்கிட்ட அது இல்லை,
ஓ ஏன்னா பணங்கள் இப்போ எத்தனை போடுறது இல்லை.
போடுறது இல்லை. எல்லாம் ஆடம்பரமான உணவு நோக்கி போயிட்டாங்க.
அதான். ஓ ஓ ஓ
எல்லா பிற வீட்லேயும் வந்து சின்ன பிள்ளைங்க கூட சிக்கன் என்ன pizza, burger, KFC chicken அதை தான் கேட்குது.
KFC அப்படி போயிட்டாங்க. ஓ
இதெல்லாம் ஆனால் அதை பழக்கம்.
ஓ அடுத்து நீங்கள் இப்போ ரெண்டு சொல்கிற இப்போ பார்சல் பண்ணி வெளியே கொடுக்கீங்களா வர ஆளுக்கு?
ஓ, டேக்கவே இருக்குது, டேக்கவே இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
டேக் இருக்குண்ணே, எல்லாம் இருக்குண்ணே. ஆ டேஸ்ட் பண்ணி பார்ப்போண்ணே எப்படி இருக்கு இந்த பானை. நீங்கள் அடிக்கடி பண்ணீங்களே? வடிவா இருக்கு. தலப்பாக்கட்டு தான், தலப்பாக்கட்டு வித்தியாசமாக இருக்கு.
தலப்பா காட்டு லுக்கு தான் இருக்குது.
ஓ வடிவா இருக்குமே. டீமும் கொடுப்பீங்களா? அவ்வளோ இருக்கு.
இது இப்போ இல்லை, நான் மழை டைம் தான் இது செய்கிறேன்.
ஆ
மழை டைம் தான் இது ஓகேவா இருக்கும்.
ஆ மழை டைம். ஓ இப்போ கொஞ்சம் சூடு தானே தெரியாது இப்போ.
சரிதான், இஞ்சி அதெல்லாம் போட்டு செய்யக்குள்ள சூடுக்கு பெருசாக இருக்க மாட்டாங்க.
ஓ ஓ
ஸ்டார்ட் பண்ண அன்றைக்கு கொஞ்சம் அரைவாசி மிஞ்சிட்டு இப்போ மூணா நாலாவது நாள் அன்றைக்கு ஸ்பீடாக போகுது, பிரச்சனை இல்லை.
ஆ நாளா நாளாண்ணே ஏ போகுது சரியா வருவாங்க.
விஷயம் தெரிஞ்சாங்க இங்கே வருவாங்க, மற்றபடி சின்ன வர மாட்டாங்க.
ஓ ஓ இருக்கு. ஃப்ரெண்ட் அவங்களோட ஆ தம்பி என்ன
என் ஃப்ரெண்டுன்னா தம்பி மாதிரி, லைக் பிரதர்.
வேணா நீங்கள் இது இப்போ அங்கே யாழ்ப்பாணத்தில் கடையெல்லாம் சாப்பிட்டு போயிடலாம். எப்படி நீங்கள் செஞ்சிருக்கீங்களே?
எல்லாம் சேர்ந்து சேர்ந்து செஞ்சு சாப்பிடியும் ஒரு 20-15 பேர் சேர்ந்து
ஆ சரி. இப்போ நானும் எனக்கு பெஸ்ட் டைம் நானும் கேள்விப்பட்டிருக்கேன். நான் இப்போ உங்களோட கடையெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்க்க முடியாது.
டேஸ்ட் பண்ணி பார்த்து ரியலாக
இப்போ உங்களை தான் நாங்கள் thanks பண்ணணும். இப்போ நீங்கள் அங்கேருந்து ஒரு சாப்பாடு இங்கே கொண்டு வந்தீங்க யாழ்ப்பாணத்து பாரம்பரிய சாப்பாடு.
அதான்
நானும் ஜோதிச்சு கொண்டு வந்தேன்னா யாழ்ப்பாணத்து போய் தானே முடிவு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த லிவாஸ் தம்பிக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கொள்ளணும். பாப்பு டேஸ்ட் பண்ணி நிறைய கொஞ்சம் பாருங்க உள்ள அப்படியே நிறைய
கனவை நண்டு
கணவாய் கடலோட இதுகளை நினைக்கிறேன்.
கடல்
நண்டு எப்படி குடிக்கலாம் என்ன?
அப்படி குடிக்கலாம்.
இதை இதை இது போண்டா, இதை டேஸ்ட் பண்ணிட்டு
இதோட சேர்த்து சாப்பிட்றாரு.
இதை சாப்பிட்டுட்டா குடிக்கலாம். தண்ணி வெறுமனே தண்ணி அதை குடிக்காமல் அதை சாப்பிட்டு சேர்த்து குடிக்கலாம்.
ஆ அப்படி அப்படி வெஜிடபிள் என்ன பிடிக்கல அது
வெஜிடபிளோ கேரட் பீன்ஸ் எல்லாமே,
ஸ்டார்ட் மீன் வேறு.
கேரட் பீன்ஸு, மற்றது என்ன லீக்ஸ், மற்றது கறிவேப்பிலை, நிறைய.
ஆ
அதான் இதை குடிச்சிங்கன்னு சொன்னால் வயிற்றுல கேஸ்ட்ரிக் அப்படி ஏதாவது இருந்தால் அந்த அந்த நிமிஷமே ஒரு ஓவர் ஒன்று வரும்.
இந்த ஓ
இப்போ சாதாரணமாக பெப்சி கொக்கோலா குடிச்ச ஒரு ஓவர் வருமே, அது என்னத்துக்கு வரும்னா அது நல்ல ஓவர் இல்லை, அது கெட்ட ஓவர்.
ஆ ஆ
இதில் வர வர நல்ல ஒரு அது இருக்கும்.
ம்
அடுத்தது வந்து கேஸ்ட்ரிக் அவுட் ஆகும்னா அடுத்து ஒன்று பசிக்கும். வயசு போனார்கள் இதை வந்து ரிஃபர் பண்ணலாம். ஏன்னு சொன்னால் வயசு போனார்கள் பசிக்கிற தன்மை கொஞ்சம் குறையுது தானே.
ஆ
இந்த ஒடியல் கூட ஸ்பெஷலே வந்து திக்னஸ் அதிகம்.
ம்
இப்போ அந்த ஒடியல் மா தான் அந்த இப்போ நீங்கள் சொன்னீங்க திக்னஸ் அதிகம், அது காரணம் வந்து ஒடியல் மா.
ஓ டெக்னாலஜி இங்கே பாருங்க, உள்ள அப்படியே இருக்குது நிறைய கனவா நண்டு அதெல்லாம் இப்போ உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? இவ்வளோ வாங்கணும் நீங்கள், அதான் மேட்டர்.
ஓ ஒவ்வொரு எவ்ரிடே வந்து நம்மளை மார்க்கெட் இருக்குது தானே, அப்போ அங்கே டீலர்ஸ் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட டீல் பண்ணியாச்சு.
ஆ
சில நேரம் விலை கூடும், சில நேரம் விலை குறையும்.
குறையும். ம்
விலை கூடிட்டோம்னா நம்மளுக்கு நட்டம், விலை குறைஞ்சா ஓகே ஓரளவு பார்த்து சமாளிச்சுக்கலாம்.
ஆ
ஆனால் ஒடியல் இப்போ இதில் பெறுமதி வந்து 800 600 கொடுக்க வேண்டியது. ஆனால் இப்போ நம்ம ஆனால் அப்படி கொடுக்குறதில்ல, 250 ரூபாய்க்கு தான் கொடுக்குறது.
இது தற்போதைக்கு ஓ ம்
ஏன்னா இப்போ நம்மளுக்கு ஆக்கள் விஷயம் தெரியாது தானே.
சரியா?
இப்போ தெரிஞ்ச ஆக்கள் வந்து பழகுவாங்க, பழகக்குள்ள ஒரு 20, அதுக்கு 600 நான் கூட்ட மாட்டேன், அப்படியெல்லாம் கூட்டுறது இல்லை.
ஓ உண்மை உண்மை உண்மை. ஓ ரெண்டாவது ஒரு பிஸ்னஸ் சொல்கிறது நம்ம ஒரு சரி ஒரு லாபம் இருக்குது ஆகணும் இல்லை கட்டாயம்.
பார்ப்போம். ஒரு இப்போ வேலைக்கு நானும் வெறும் தான் செய்கிறது. அப்போ அதால் வேலைக்கு சம்பளம் கொடுக்க வேண்டிய ஆட்கள் இல்லை.
ஓ ஆ இல்லை.
அப்படி எனக்கு இந்த அமௌண்ட் எனக்கு இப்போதைக்கு ஓகே.
ஓ ஓகே என்ன
இப்போ வேலைக்கு ஆள் எடுத்து செய்யக்குள்ள, இன்னும் ஆள் எடுத்து செய்யக்குள்ள அதுக்கு கொஞ்சம் அதுக்குரிய காஸ்ட்டு வந்து கூட வரும்.
ம்
மற்றது இந்த உண்மையாக வந்து வயசு போனவர்கள் கண்டிப்பாக ரிஃபர் பண்ணலாம். வீட்டுக்கு உங்களோட அம்மா அப்பா அந்த வயசு போனவர்கள் இருப்பாங்க, அவங்க வாங்கி வந்து கொடுக்கலாம்.
ஓ ஓ
அது நல்ல ஒரு பெனிஃபிட்டை தரும். அது அவங்களுக்கு வித்தியாசமான ஃபீல் கிடைக்கும்.
உண்மை.
இந்த
அப்படி நீங்கள் எப்படி செய்ய போகிற உங்களோட ஃபேமிலியில் இருந்து எப்படி உங்களுக்கு சப்போர்ட் எப்படி இருந்தது உங்களுக்கு?
Family support okay. Family நான் என்ன செஞ்சாலும் என்ன சொல்கிறது, நல்லா செஞ்சாலும் கெட்ட செஞ்சாலும் எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் தான், அதால் ஓகே.
ஓ சப்போர்ட் உண்மை. இந்த கடை ஓப்பனிங் கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது அது கூடிய சப்போர்ட்டாக இருந்தால் யாரை சொல்லுவீங்க? இல்லாமா?
ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி ஒரு ஆள் கிரிவலம் அண்ணான்னு சொல்லி அவர் தான் இந்த கடையை எடுக்கிறதுக்கு எனக்கு இப்போ ஃபஸ்ட் டைம் அட்வான்ஸ் நிறைய தேவைப்பட்டது.
ஆ ம்
அட்வான்ஸ் எல்லாம் கொடுக்க எடுக்க வேண்டியது. இப்போ நிறைய விஷயம் என்ன செய்ய போறீங்கன்றப்ப அப்போ என்ன நிறைய ஐடியா சொன்னேன் நான் அவர்கிட்ட.
ஓ
அப்போ சொன்னேன், நான் அந்த ஃபவுண்டேஷனில் வேலை செய்கிறேன். அப்போ எனக்கு அவர் சொன்னார், நான் உங்களுக்கு இப்போ நீங்கள் ஃபவுண்டேஷனை விசுவாசம் நிற்குமே, நான் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன், என்ன ஏதாவது சப்போர்ட் செய்யல மாட்டா செய்யலைன்னு சொல்லி. அப்போ நான் விஷயம் கதைச்சப்ப அட்வான்ஸ் வந்து உங்களை அண்ணா தந்தவர் கடை எடுக்கிறதுக்கான அந்த டைம்.
ஆ மட்டக்களப்பு மாவட்டத்திலே எவ்வளோனா கொடியல் கூட பெஸ்ட் நம்மளோட அஞ்சாறு இது வரைக்கும் ஒரு அப்படியே சிந்தனை வந்ததே இல்லை.
நம்மளோட இல்லை இல்லை
இது வரைக்கும் வந்துருக்கு பாருங்களேன். இப்போ நானே இங்கே குடிக்க வேண்டாம் பாருங்களேன். எனக்கு நான் யோசிச்சேன், நான் யாழ்ப்பாணத்து போனால் குடிக்கணும் நாளைக்கு பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒடியல் கூட இப்போ இப்போ காய்ச்சத்துல ரெண்டு மூணு விதம் இருக்கா இல்லை ஒரே விதம் தான் எல்லாம் காய்ச்சறது?
இல்லை ஒரே மெத்தடில் என்ன கொஞ்சம் சிலாக்கள் முன்னுக்கு பின்னுக்கு அந்த சின்ன கைப்பக்குவம்ன்றது வந்து வீட்டுக்கு வீடு அந்த கைக்கு கை மாறுபடுற மாதிரி அந்த ஆனால் டேஸ்ட் கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கு.
ஒரே மாதிரி எல்லாம் காய்ச்சறது. ஆ ஓ, அந்த கைப்பக்குவம் மட்டும் வித்தியாசமாக இருக்குது. உங்களோட கைப்பக்குவம் தானே அது?
எந்ததும் வர்றது.
ரெண்டு சேர்ந்து ரெண்டு கைப்பக்குவம். நீங்களே உங்களோட கையால் செய்யறீங்களா? அது பெரிய விஷயம். ஏன்னா ஒரு கடை ஓப்பன் பண்ணி சில ஆட்கள் பாருங்க எங்கேருந்தெல்லாம் குக் எடுக்காங்க, எடுத்து அவங்க சமைக்க வேண்டும் சொல்லி தான் கொடுக்காங்க, அப்படி தான் கேட்குறாங்க.
ஆ
ஆனால் இருந்து நீங்களே சமைச்சு கொடுக்குன்றது அது ஒரு பெரிய ஒரு இதுதான் அவங்களுக்கு.
ம்
ஏன்னா அவ்வளோ நீங்கள் பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டியில் படித்து முடிச்சிடலாம்.
முடிச்சிட்டேன்.
ஆ அப்போ யாழ்ப்பாணத்தில் படிச்சு வந்து பாருங்கள் எவ்வளோ ஒரு முயற்சி உண்டு.
வாங்கண்ணா. டேஸ்ட் அந்த புளி குடிச்சு ஆ இல்லை இது குடிச்சு முடிய ஒரு பசி ஒன்று வரும்.
ஓ நல்லா எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. நான் ரசமெல்லாம் சரியாக குடிப்பேன் நல்லா வீட்டை. என்ன தாண்டி எனக்கு வயப்புக்கு
உண்மையை சொல்லணும்னா பசி ஒன்று வரும். அந்த பசி என்னன்னா வயிற்றுல இருக்கிற எல்லாத்தையும் க்யூர் பண்ணி ஒரு அந்த கேஸ்ட்ரிக் இல்லாமல் ஆக்கி விட்டுரும்.
பாஸ் ஏறுவனே. ஓ அப்படி என்ன
நல்ல எல்லாம் குடிக்கலாம்.
ம் வயப்புக்கு சரியா இருக்கும். தஞ்சமடா சரியா இருக்கும் அவளுக்கு.
ஆ சரி, அதனால் இப்போ எல்லா பேரும் வேலை பளு காரணமாக வேலையாக இப்போ என்ன சொல்கிற டைம் இல்லாமல் ஓடித்துறதால அவசரத்துக்கு இப்படி எல்லாம் செஞ்சு சாப்பிட்றது அவங்க டைம் இருக்காது.
அதிகமாக செஞ்சு வீட்டை செய்கிறோம் நாங்கள் அதிகமாக. ம் ம்
அப்படியே நாங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு தரம் டேஸ்ட் பண்ணிட்டு போகலாம்.
ம் உண்மையாக நம்ம நம்மட பக்கம் இருக்கிற நீங்கள் ஒரு தரம் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஆனால் நான் சாப்பிட்டதில் எனக்கு நானும் முதல்ல தான் சாப்பிட்றேன் இப்போ. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வீட்டில் எப்படி ரசம் நம்ம உதாரண ஆட்டு காலோ இல்லை கோழி ரசம் வச்சு குடிப்போம், அதே ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. கொஞ்சம் டிக்காக இருக்குது, டிக்னஸாக இருக்குது. எந்த பெஸ்ட்டாக ஒரு முதல் அனுபவம் ஒடியல்மா என்ன அது ஒரு தரம் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அந்த திக்னஸ் காரணமாக அந்த ஒடியல் மா தான்.
அவருக்கும் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அவர் முயற்சியை நானும் பாராட்டுறேன். இன்னும் மென்மேலும் வளரணும் அவர்.
கண்டிப்பாக.
இது மட்டும் இல்லை, இன்னொரு 2-3 பிரான்ச் ஓப்பன் பண்ணணும் அவர்.
Thank you thank you thank you.
வேறு கிராமங்களும் கொண்டு வரணும். நீங்கள் இப்போ இங்கே மட்டும் இல்லாமல் கிராமங்களே
கிராமத்தில் அது ஆல்ரெடி அங்கே கொஞ்சம் ஹெல்த்தியான சாப்பாடாக போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
நகரத்தை தான் இப்போ கொஞ்சம் திருத்தி எடுக்கணும்.
அப்படி சொல்கிறேன் இல்லை?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் அதாவது அனுபவம் வந்து வித்தியாசமாக இருக்குது நாக்குக்கு.
ஆ கட்டாயம் கட்டாயம்
என்ன இப்போ ஏன் நான் இதை செய்கிறேன்னா எனக்கு சரியாக பிடிக்கும் இது. அங்கே யாழ்ப்பாணத்தில் இப்போ 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு எல்லா அப்புறம் செட் ஆகி நாங்கள் செஞ்சு குடிச்சு சாப்பிடுவோம்.
சாப்பிட்டீங்களே பிரியமான
குடிச்ச முடிய பாருங்க, அந்த உங்கள்கிட்ட இருக்கிற கெட்ட வேர்வையெல்லாம் அவுட் ஆயிரும்.
இல்லை உண்மையாக எனக்கு பிடிச்சிருக்கு. நான் அவருக்கு வீடியோ காய்ச்சல் இல்லை உண்மையாகவே எனக்கு ஒரு புது விதமான அனுபவமாக இருக்குது.
ஆ நானும் மாதிரி
ஓ நான் சாப்பிட்ட இப்போ வீட்டில் வச்ச அந்த ரசத்தை தாண்டி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டேஸ்ட் இருக்குது.
ம் டேஸ்ட் ஒன்று இருக்கு கண்டிப்பாக.
டேஸ்ட் இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் வீடியோ பார்க்குறீங்க கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ சொல்கிறேன்னு யோசிக்காங்க, கட்டாயம் அது சொல்கிறேன். ஒரு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. விலையும் கூட சீப்பாக தான் இருக்குது தம்பியோட கடையில்.
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு தரம்
250 ரூபா. ஓ 250 ரூபா.
250 ரூபா.
இந்த பிளேட்டில் 250 ரூபா. அடுத்து ஃபியூச்சரில் மண் சட்டியில் கொண்டு வர ஒரு ஐடியா இருக்குது அவருக்கு.
ஆ செய்ய கொடுத்தாச்சு மண் சட்டி.
கொடுத்தீங்களா?
இனி வருங்காலங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ சில்வர் ஓகே, இப்போ சில்வர் வந்து ஹைஜீனிக் தான் இல்லைன்னு இல்லை.
ஓ ஓ ஆ அது உண்மை உண்மை உண்மை.
ஆனால் மண் சட்டியில் கொடுத்தா ஒரு பாரம்பரியத்தை திருப்பி ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்
அப்போ அதால் அந்த விஷயம் இருக்குது. பிளாஸ்டிக்கில் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ பிளாஸ்டிக் சில விஷயங்களை ஒன்றும் தடை செய்யலாது.
ஓ
பாவம் பெஸ்ட்டாக செய்வோம். இல்லை அதுக்கு தான் ஒரு ஐடியா எப்படி என்னன்னா அந்த அந்த டிஷ் இருக்குது தானே.
எப்படி
இந்த டிஷ் இல்லாமல் போயிட்டு இருக்குது.
ஓ ஓ இது என்ன? ஓ ஓ
ஆனால் இது பிளாஸ்டிக் தானே. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் குவாலிட்டியான இது அந்த ரீசைக்கிள் போட்டு இருக்கிறபடியாக பிரச்சனை ஒரு தரம் யூஸ் பண்ணிக்கலாம்.
போட்டிருக்காங்க. ஆ
ஆனால் இது என்ன செய்யணும்னா வாழலை இருக்குது தானே, வாழலையே நீள் சதுரமாக இப்போ இந்த ரவுண்டுக்கு ஒரு ஷேப் பண்ணுறது தானே, அதை கட் பண்ணி இதுக்குள்ளே ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு துண்டு மற்ற கீழே ரவுண்ட் துண்டு கீழே போட்டாச்சு அந்த இதுக்கும் அதுக்குமான தொடுகை வந்து இல்லாமல் போயிடும்.
ஆ வாழையில கவர் பண்ணணும். ஓ ஓ ஓ அப்படி இல்லை அப்போ அப்படியா?
அப்போ அதில் ஊற்றி கொடுக்கலான்ற ஐடியா இருக்குது.
ஓ அப்படியும் செய்யலாம், அப்படி செய்யலாம் அப்படி.
வார அந்த அடுத்த கிழமையில தான் அந்த ஐடியா செய்வோம்.
அப்போ எப்படி டேக் எவ்வளோ கொடுக்கல? கொடுக்குறது அதே ப்ரைஸ் தான் சேம்.
அதே ப்ரைஸ் தான், அதே ப்ரைஸ் தான்.
ஆனால் கடன் சீப் ப்ரைஸ் என்ன?
ஏன்னா நம்மளை தமிழாக்கள் எப்படி யோசிக்கிறேன்னு சொன்னால் எடுத்த உடனே கோடி சொன்னான் யோசிக்கிறேன், எடுத்த உடனே பெரிய மலையை பழக்கணும் அப்படி இல்லை.
ஆ ஆ
நான் நிறைய இப்போ எனக்கு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ
அவங்கள்ட்ட அவங்களோட அப்பாட அவங்களோட அம்மா அப்பாட பிஸ்னஸ் மைண்ட் எல்லாம் பார்த்தா அவங்கள்ட்ட நிறைய நம்ம லேர்ன் பண்ண வேண்டியிருக்குது. நம்மளோட தமிழாக்கள் பிஸ்னஸ் மைண்ட் இல்லைன்னு சொல்லலை, சில சில விஷயங்கள் வந்து இப்போ என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க எனக்கு இதில் ப்ராஃபிட் இருக்கப்பா இருக்கேன்னுடைய தான் நான் கொடுக்குறேன், சின்ன ஒரு மார்ஜினை வச்சு கொடுப்பேன்.
இல்லை இல்லைன்னு இல்லை உண்மை உண்மை. ஆ கொடுங்க. உண்மை உண்மை உண்மை. ஆ
ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து நான் நிறைய பேர் வேலைக்கு எடுத்திருந்தா இந்த இது காணாது. நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க இது கட்டுப்படி ஆகும், அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
ஓ இல்லை அப்படிதான் தோணுது. இப்போ எங்களுக்கு அப்படிதான் தோணுது உண்மை.
அப்போ கட்டுப்படியாக நம்ம கொலஸ்ட்ரால் செய்வோம்.
ஆ
எல்லா பேரும் பாருங்க, சும்மா ப்ரைட் நடிச்சா 900 1000 வச்சா அவ்வளோத்துக்கு பொருள். ஆனால் அவங்களோட கேஸ் அதெல்லாம் சம்பளம் எல்லாம் பார்த்தா அந்த கஷ்டம் வரும், அது இல்லைன்னு இல்லை.
ஆ ஆ
எனக்கு அந்த அளவுக்கு இப்போதைக்கு என்ன சொல்ற, நாங்கள் தான் எல்லாம் செய்கிறது.
உண்மை உண்மை.
ஓகே, நாங்கள் தான் விற்பனையாளர், நாங்கள் தான் முதலாளி, நாங்கள் தான் எல்லாம் கட்டுப்படியாக
எல்லாம் எல்லாம் நான் கண்டபடியாக அது கொஞ்சம் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். அதான் இப்போ உங்களோட உழைப்பு இருக்குது அதில் நிறைய. இப்போ ஒரு பிஸ்னஸ் செய்ய முடியும்னா நம்மளோட உழைப்பு கட்டாயம் அதில் ஒரு 90% இருக்கணும்.
இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்
அது இன்வெஸ்ட் பண்ணுறத பற்றி தான் இருக்கணும். அதில் லட்சக்கணக்கில் காசை போட்டு நம்ம செய்கிறத தாண்டி நம்மளோட ஒரு உழைப்பு இருக்கணும் அதில். என்ன அந்த உழைப்பு உங்கள்கிட்ட இருக்கு உண்மையாகவே 90% நீங்கள் அதான் நான் பார்த்ததுல எனக்கு விளக்குன விஷயம்.
கண்டிப்பாக. இந்த எந்த முதலாளியும் களத்தில் என்ன சொல்ற, தொழிலாளியோட சேர்ந்து நின்றாங்கன்னா அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ் பண்ணலாம்.
ஓ ஓ உண்மை. ஓ ஆ
நல்லா இருக்கு, நல்ல விஷயம் செய்யுங்கோ. உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் இன்னும் காணாது.
இப்போதான் திறந்த அன்னைக்கு நாலாவது நாள்.
செய்யுங்கோ. புதிய முயற்சி, நம்மளோட பாரம்பரிய உணவுண்ட கூட கட்டாயம் முக்கியத்துவம் கொடுக்கணும் நம்ம.
கண்டிப்பா. ஓ கண்டிப்பா கண்டிப்பா.
நம்மளோட ஆக்களும் கட்டாயம் சப்போர்ட் பண்ணுங்க. பொடியனர் பாவம். நல்லா இருக்கு. எனக்கு என்னன்னா கொஞ்சம் தடிமனாக இருந்தது, அதுக்காக தானே இதை குடிக்கணும் யோசனை.
இல்லை இது கூட குடிச்சு பாரு, நல்லா இருக்கு.
உண்மையாக நல்லா இருக்குது, தடிமனுக்கே நல்லா இருக்குது.
நல்லா ம் சரி, நல்லா.
இதுக்கு முதல்ல நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். இப்போ இருக்கிற விலைவாசிக்கு 250 ரூபா 50 ரூபான்ற மிகவும் குறைஞ்ச காசு தான். டார்கெட் பண்ணுங்க இப்போதைக்கு, கூட்டாதுங்க விலையை.
ஆ
இதே இதில் போகட்டும். நீங்கள் நல்ல செய்யுங்க. சுவை என்றதை இம்பிட அடுத்த கட்டம் உடம்புக்கு ஹெல்த்தி, உடல்
ஹெல்த்தி ஹெல்த்தி
உண்மை உண்மை உண்மை.
ஆரோக்கியம் தான் நமக்கு இப்போ இந்த காலத்தில் உண்மை முக்கியமாக இருக்குது.
முக்கியம்.
இந்த ஜெனரேஷன் உண்மையாக நாக்கு ருசியை தேடுது, உடலில் எந்த அளவு இதாகுதான்னு யோசிக்குது இல்லை.
அதான் அதான் உண்மையான விஷயம். இந்த விஷயம் வந்து உண்மை. இதை எல்லா பேரும் விளையும் கொண்டாங்கடா, இந்த பக்குவம்
உண்மை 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 உண்மை.
ஸோ
ஓ
இருக்க மாட்டா நிறைய ஆள்.
நாங்கள் வரவேற்கிறோம், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
கட்டாயம் கட்டாயம்.
கண்டிப்பா.
ஓகே, நன்றியா.
Thanks bro. வீட்டில் செஞ்சு சாப்பிட்றவங்களுக்கு சம்டைம் ஒரு ஆசை இருந்தா, இப்போ நானும் போய் சாப்பிட்டேன். நான் ஒரு நாள் வீட்டில் என்ன செஞ்சு பார்க்கணுன்ற எண்ணம் இருந்தேன் எனக்கும்.
ஆ ம்
அப்போ இது எப்படி நார்மலாக இப்போ செய்கிறது எப்படி சொல்லுவீங்களா?
சரி அப்படின்னா இப்போ எனக்கும் பெருசாக இப்போ என்ன சொல்கிறது, இதில் பெரிய எக்ஸ்பர்ட் இல்லை நான்.
இது அப்படி இல்லை, டேஸ்ட்டாக இருக்கானா?
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோட சேர்ந்து நான் சேர்ந்து சாப்பிடல, அந்த அனுபவத்தை வச்சு தான் ஓகே இது செய்யலாம்ல.
ஓ ஓ ஓ
உண்மையாக கடல் உணவு கட்டாயம் இதில் ஆட் பண்ணணும்.
ஓ
அதில் நண்டு, இறால், கணவாய், மற்றது சில பாறை மீன், அந்த அரக்குலா பெரிய மீன் தலையில் அந்த அந்த சில பார்ட்ஸ் இதில் ஆட் பண்ணலாம்.
ஓ ஓ அதுக்கெல்லாம் அதெல்லாம் மெயின் ஆட் பண்ணணுமா?
இதில் ஆட் பண்ணலை, நான் இன்றைக்கு ஆட் பண்ணல. ஆனால் மீன் இந்த தலை ஆட் பண்ண வேணா ஒரு இந்த ஒரு மனம் ஒன்று இருக்குது, அந்த வெடுக்கு மனம் ஒன்று இருக்குது நம்ம.
டிஃப்ரெண்ட் மாதிரி ஒன்று இருக்கு அப்படியா? ஆ ஆ
அப்போ அது சில உள்ள அப்புறம் ஒத்து வராது. அப்போ அதால் மீனை நான் அவாய்ட் பண்ணியாச்சு.
ஓ ஓ பண்ணியா?
அப்போ அதோட சேர்ந்து வெஜிடபிள் தெரிந்தானே, வெஜிடபிள் அந்த விஷயங்கள்.
ஓ
முதலாவது வந்து தண்ணி ஹீட் பண்ணிவிட்டு நல்லா அந்த கடல் உணவு எல்லாத்தையும் நல்லா நல்லா பாயில் பண்ணணும்.
ஓ போடணுமா?
நல்லா அவிஞ்செல்லாம் வரும்போது வெஜிடபிளை இது செஞ்சுட்டு வெஜிடபிள் நல்லா அவிஞ்சு திக்காக வரும் தானே, இந்த கட்டுறத்தூள், பெப்பர், அந்த கருவேப்பட்டை, அது இது எல்லாமே போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி அந்த மணம் ஒன்று வரும் தானே.
ஓ ஓ ஓ
வந்தப்புறம் கடைசியாக ஒடியல் மா மற்ற கடைசியாக தான் ஒடியல் மா போடுறது.
கடைசியாக தான் போடுறாமா? ஆ ஆ
ஏர்லியாக போட்டால் ஒரு மாதிரி ஆயிரும். கடைசியாக தான் போடணும்னு சொன்னாங்க.
கடைசியாக போகணும்னு சொல்கிறாங்க.
அப்போ அதில் கடைசியாக தான் போடுறது.
ஆ ஆ
ஒடியல் மா போட்டுட்டு ஒடியல் மா அந்த பழப்புளி அதுகளை மிக்ஸ் பண்ணி ரெண்டு வச்சுட்டு கடைசியாக பழப்புளியோ பொறுக்கா வந்து முதல் நாள் விட்டேன் நான்.
பழப்புளி. ஆ புளி புளி மெயினாக பழப்புளி தான் போடுறீங்களா? அப்புறம் குறுக்கா அதெல்லாம்
எனக்கு தெரியும் அனுபவம் இல்லை தானே. அப்போ விட்டால் அது கசப்பு தன்மை வந்து பொறுக்கா புளி விடுற இல்லைன்னு சொன்னாங்க.
ஓ வருது தானே? ஆ ஆ பழப்புளி.
பழப்புளி ஓகே, பழப்புளி ஓகே விட்டு கடைசியாக ஒரு ஒரு ஒன்றரை ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் காய்ச்சினாலே எல்லாம் மிக்ஸ் ஆகி சரியாக வந்துடும்.
ஆ அவ்வளோ உரைப்புக்கு மெயினாக போடுறேன் என்ன
மிளகும் இந்த இது கட்டுறதும் அது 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 பச்சை மிளகா போடுறதில்ல, போட்டால் போடலாம் நினைக்கிறேன்.
கட்டத்தொல்லும் போடுறீங்க? ஆ பச்சை மிளகா போடுறோம் இல்லையா? போடுறோம் இல்லையா? ஆ போடலாம். கடன் இதை கொடுக்கும் உரைப்பு.
ஹாட் அண்ட் ஸ்பைசியாக
மெயினானதுண்டா ஓடுது மா என்ன ஒடியல் மா அதான் போடணும் மெயினாக.
ஒடியல் மா அது போட்டால் தான் அந்த திக்னஸ் ஒன்று வரும்.
ஆ சிக்கன் வரும். எப்படி டேஸ்ட்டாக இருக்கா?
ம்.
ஆ இது டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா?
ஓ.
குடிச்சிங்களா?
யாழ்ப்பாணத்து
சாப்பாடு குடிச்சிங்களா? நீங்கள் எல்லாரும் குடிச்சிங்களா?
நாங்கள் ரெண்டு பேரும்.
நான் குடிச்சா அது உரைப்பா, உரைப்பு இது கொஞ்சம் உரைப்பு இல்லை, அது உரைப்பு.
பெஸ்ட்டு அப்படியா?
ம்.
ம் ம்.
உடம்பு கூட அங்கே.
ஓ.
ஆ இது அது அந்த டேஸ்ட்டுக்கு இல்லைன்றல?
இல்லை இல்லை, நல்லா இருக்கு.
ஆ
அங்கே உரைப்பா செய்கிறவங்க இங்கே உரைப்பு இல்லாமல் இருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
உரைப்பு இல்லாமல் இருக்கான்றா கொஞ்சம்.
உரைப்பில்லை ஐயா, அப்பா அவங்க எப்படி உரைப்பு சாப்பிட்றாங்களா இருப்பாங்க.
இல்லை, அங்கே ரெண்டு மூணு நேரம் செஞ்சு வந்தவங்க ஃபுல்லாக உரைப்பு.
ஆ இப்போ நானும் சாப்பிடலாம்.
கடும் உரைப்பு குடிக்கல,
இன்னும் கடுமுறை இருந்தது இதில் போனால் நானும் பெஸ்ட்டாக இருந்தேன் சாப்பிட்டது. எனக்கு கடுமுறை இருந்தேன் எனக்கு இருந்தது.
இது உரைப்பு தானே. ஆனால்
உரைப்பு கூட
அங்கே அங்கே சாப்பிடணும்
இவங்க இந்த
ஆ வேறுக்குமா?
முகம் எல்லாம் வேறுது,
தடுமல் மாதிரி வரும்.
ஆ அதான் வேறு வேறு ஃபுல்லாக ஃபுல்லாக அப்படியா?
சளி கிளி எல்லாம் பதில் இருக்கிற எல்லாம் கிளியர் பண்ணிடு பதில் இருக்கிறேன்.
பெப்பர் கொஞ்சம் போ தரவா?
இல்லை, ஓகே.
இல்லை பெப்பர் தான், அதுக்கு பெப்பர் is ஓகே.
ஆ ஓ
அது அங்கே அப்படி தான் காய்ச்சி தரவங்க.
இதை குடிச்சு பாரு, ஃபைனல் ஃபீல் வந்து கொஞ்சம் நல்லா பெட்டர் ஆகி.
பெட்டராக கொஞ்சம் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? நீங்களும் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றீங்க?
ஓ, இவங்க ரெண்டு, இவங்க ரெண்டு.
அவங்க நாங்கள் கூட நம்ம அதிகம் சொல்லுங்கள், உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு.
கஷ்டமாக இருக்கா இல்லை எப்படி டேஸ்ட்?
ரசத்தை விட பெட்டர் ஆகி.
அங்கே ஜாப்பானில் எவ்வளோ ப்ரைஸ் அப்படி இருக்கும்? இந்த ப்ரைஸுக்கு அதுக்கு எவ்வளோ கம்பேர் பண்ண?
அது வீட்டில் செஞ்சிருந்தவங்க, நாங்கள்
இல்ல, வீட்டுல செஞ்ச ஃபேமிலி.
ஆ, வீட்டில் நீங்கள் சாப்பிடுங்க.
சொந்தக்காரங்கிற வீட்டு போடுறது.
ஆ அப்படியா?
அடுத்து வேட்டைக்கறி.
விடங்கண்டா எப்படி என்ன இருக்குது?
வேட்டைக்கறி நம்ம இறைச்சி குழம்பு வைப்போம்ல, இறைச்சி குழம்பு நாட்டு இறைச்சி குழம்பு சின்ன சின்ன வெட்டுரு, சின்ன சின்ன வெட்டி போட்டு இந்த வெள்ளை கொச்சிக்கா பர்பிள் கலர்ல சின்ன சின்ன கொச்சிக்கா கடைஞ்சி நம்ம குழம்பு வைக்கிற மாதிரி இது மஞ்சள் தூள் போட்டு வச்சது வேட்டைக்கறி.
ஓ ஆ ஓ சின்ன கொஞ்சம். ஓ ஆ ஆ ஆ
அங்கே விருப்பம்ன்றது அங்கே செஞ்சு இருந்தவங்க
அப்படியா? என்ன இறைச்சி போடலாம் ஸ்பெஷலாக? என்ன நாட்டுக்கோழி இறைச்சி.
நாட்டுக்கோழி இறைச்சி எலும்புல தட்டி போட்டு.
அப்படியா? அப்போ நான் வந்து சாப்பிட்டு பார்த்ததில் எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்தது. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நான் வீட்டில் எப்படி நம்ம ரசம் செஞ்சு சாப்பிடுவோமோ அப்படி இருந்தது. அப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, கட்டாயம் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க கட்டாயம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களோட வந்து விடைபெற நான் உங்கள் லிங்கா. பாய்.